ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்தழகு இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அமுதனுக்கும் ஸ்வேதாவுக்கும் செம்மையாக ரொமான்ஸ் சீன் போயிட்டுருக்கு. அது ஒரு பக்கம் நல்லா போயிட்டுருக்கு. காதல் வசனம் பேசுகிறாரு அமுதன். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கோர்ட்டில் ஹியரிங் வருது. டைவர்ஸ் கேஸ் கொடுத்துருக்காரு இல்லையா பூமி, அந்த கேஸ் வருதுன்னு சொல்கிறாங்க. கோர்ட்டை காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் வைக்கிறாங்க அஞ்சலிக்கும் பூமிக்கும். ஆனால் பூமி இருந்துட்டு எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு ஸ்ட்ராங்காக அடித்து சொல்லிடுறாங்க. அஞ்சலி வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் பூமி தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு அவங்களும் அவங்க விஷயத்தில் அடித்து சொல்லிடுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கவுன்சிலிங் பண்ண அந்த அம்மா பார்த்து, பூமி தம்பி அவங்க எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க, அவங்களோட வாழுங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முடியாதுன்றாங்க. அப்புறம் கோர்ட்டுக்குள்ள காமிக்கிறாங்க. நீதிபதி கேட்குறாங்க, என்னப்பா ஏப்பா இப்படி எதுக்காக நீ அந்த பொண்ணை வேணாங்கிற அப்படிங்கிறாங்க. எனக்கு பிடிக்கல அப்படின்னு நாசுக்கா சொல்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தில் நாங்கள் ஸ்ட்ராங்காக எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறாங்க. வக்கீலுங்க ரெண்டு பேரும் வாதாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்தழகு நான் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என் புருஷன் தான் எனக்கு எல்லாம், ஒரு முடிவு தெரியாமல் நான் எப்படிங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பூமி இருந்துட்டு சொல்கிறாங்க, ஒரு வலுவான காரணம் சொல்லுங்க தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. பூமி, அவங்க மேலே நான் சந்தேகப்பட்டு சொல்லலை, அந்த கர்ப்பத்தில் எனக்கு ஒரு இது இருக்குது, நான் அவளோட வாழவே இல்லை, முத்தழகு கூட தான் நான் வாழ்கிறேன் அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா என்னம்மா அப்படின்னு சொல்லி அஞ்சலி அவங்க அம்மா பார்த்து பேசுகிறாங்க. நீ பேசாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நீதிபதி சொல்லிடுறாங்க, இந்த ஒரு காரணம் நல்ல வலுவான காரணம் தான், அது வந்து உங்கள் குழந்தையான்னு உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் அதை பற்றி பேசலாம்னு சொல்லையிலே நீ இங்கே ரெஜினா வந்துட்டு சொல்லிடுறாங்க, என்னங்க மேடம் இப்படிலாம் திடீர்னு பண்ணக்கூடாது, குழந்தை பிறக்கட்டும், குழந்தைக்கு அப்புறம் பிறந்ததுக்கப்புறம் எதா இருந்தாலும் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா என் பொண்ணு பூமி கூட தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லல. அஞ்சலி இருந்துட்டு சொல்லிடுறாங்க, என்ன பூமி என்ன சந்தேகப்படலைன்னு சொல்கிற, அப்புறம் என் குழந்தை இருக்கே அப்போ அது எப்படின்னு சொல்கிற அப்படிங்கல. அப்போ கூட இந்த பூமிக்கு என் எனக்கு பிறக்கலை, நீ யாரு கூடயே பிறந்திருப்ப அப்படி இப்படி கூட சொல்ல முடியலை. அவர் அப்பவும் நாசுக்கா ஒரு பொண்ணு மேலே பழி போடக்கூடாதுன்னு அந்த பூமியோட நல்ல உள்ள இருக்கே அது கிரேட்னு சொல்லலாங்க. அதுக்கப்புறம் நீதிபதி சொல்லிடுறாங்க, குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த விஷயத்த இந்த இந்த கோர்ட்டு இந்த தீர்ப்பை தள்ளி வைக்கிது உங்களோட வழக்கை, அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அஞ்சலி இருந்துட்டு எனக்கு பூமி தான் வேணும், பூமி கூட தான் வாழ்வேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. ரெஜினாவும் இப்போதைக்கு தள்ளி போட்டாச்சு இந்த தகவலை, நல்லதாச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனால் பூமி மொத்தம் ரொம்பவே சந்தோ அப்படியே வெறுத்து போயிருக்காங்க. என்ன பண்ணுறது, என் குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி முத்தழகு சபதம் எடுக்கிறாங்க. இந்த குழந்தை பிறக்கிறதுக்குள்ள அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடணும், அதாவது அவளுக்கும் குழந்தைக்கும் சம்மந்தம் இல்லை பூமிக்கும் அப்படின்னு பண்ணிருங்க அப்படின்னு பூமி கிட்ட முத்தழகு சொல்கிறாங்க. என்ன டைவர்ஸ் கிடைச்சிரும்னு பாத்தியா, அது நடக்காம பண்ணிட்டேன் பாத்தியா அப்படின்னு சொல்லி ரெஜினா பயங்கரமாக ஜம்பம் விட்டுக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.